கலப்பெண்களின் நியமப்பாதையை locus of a complex number, ஒரு கலப்பெண்ணின் நியமப்பாதை காணுன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆன்சர் வந்து ஒரு குறிப்பிட்ட நியமப்பாதை வழி செல்லும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி கணக்குகள் நமக்கு எக்ஸசைஸ் 2.6 இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு, செகண்டு மற்றும் தேர்டு, ஃபிஃப்த்து கணக்குகள், இந்த மாதிரி கணக்குகளை எப்படி வியூ பண்ணி அந்த நியமப்பாதை மெய்யச்சுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை எப்படி மெய்யச்சுன்னு வருது அப்படிங்கிறத ஜியோஜிப்ரா மூலமாக தெரிஞ்சுக்கோம். இந்த கணக்கில் கொடுக்கப்பட்ட அந்த எக்ஸ்பிரஷனை என்ன பண்ணிக்கோம், z minus 4i by z plus 4iன்னு இருக்குது, ஈக்குவல் டு 1ன்னு இருக்குது. இதை வந்து என்ன பண்ணிக்கோம்னா தனித்தனியாக, அதாவது z minus 4i by modulus of z plus 4iன்னு எழுதிக்கிட்டோம்னா கிடைக்கக்கூடியது ஈக்குவல் டு 1. அப்போ z minus 4i equal to z plus 4iன்னு கிடைக்குது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு நன்றாக தெரியும், மாடுலஸ் ஆஃப் இசட்னா அது டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின், அதாவது ஆதியிலிருந்து அதன் தொலைவு. இப்போ z equal to x plus ஐஒய்னு வச்சுங்களேன். மாடுலஸ் ஆஃப் இசட்டுங்கிறது என்னென்னா root of x square plus y square. இந்த மாதிரி மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் 4iனா அது வந்து distance from z to 4i, ரெண்டுக்கும் உள்ள தொலைவு. அதே மாதிரி மாடுலஸ் ஆஃப் இசட் ப்ளஸ் 4iனா என்னென்னா அது வந்து distance from z to minus 4i, அதாவது இசட்டுக்கும் மைனஸ் 4ஐக்கும் உள்ள தொலைவு. அதாவது ஃபார்முலா நமக்கு தெரியும், தொலைவுனா square root of x2 minus x1 whole square y plus y2 minus y1 whole ஸ்கொயர்னு தெரியும். அப்போ அது மாதிரி இந்த தூரமும் அந்த தூரமும், அதாவது இசட்டுக்கும் 4ஐக்கும் உள்ள தூரமும் இசட்டுக்கும் மைனஸ் 4ஐக்கும் உள்ள தூரமும் சமமாக இருக்கிற மாதிரி நகரும் புள்ளி தான் அதோட நியமப்பாதை. இசட்டி நியமப்பாதைங்கிறது இதுதான் அப்படிங்கிறது தான் நமக்கு கணக்கில் கண்டுபிடிக்கணும். இசட்டி நியமப்பாதை கண்டுபிடிப்பதற்கு பார்த்தீங்கன்னா இதில் தான் இசட் இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் மேலே இருந்துச்சுன்னா கூட அது தூரம் வந்து ஈக்குவலாக இருக்காது. கரெக்டாக இந்த இடத்துல இருக்கும்போது தான் பாருங்கள் தூரம்ங்கிறது z minus 4i, அதுக்கு மாடலஸ் பார்த்தீங்கன்னா 6.64, z plus 4iங்கிறதுக்கு மாடலஸும் 6.64 இருக்குது. இதை அனிமேட் பண்ணோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் உள்ள தூரம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புள்ளியிலையும் மாறாமல் இருக்குது பாருங்கள். அதாவது இசட்டுக்கும் 4ஐக்கு உள்ள தூரமும் இசட்டுக்கும் மைனஸ் 4ஐக்கு உள்ள தூரமும் எந்த ஒரு புள்ளியாக இருந்தாலும் சரி தூரம் மாறாமல் இருக்கிற மாதிரி, அதாவது modulus of z minus 4i equal to modulus of z plus 4i அப்படிங்கிற மாதிரி. இதில் கொஞ்சம் மேலே இருந்தால் என்ன ஆகும் போகுது, வேறு காம்ப்ளெக்ஸ் நம்பர் எடுத்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்காது டிஸ்டன்ஸ், அவ்வளோதான். இப்போ ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பர் எடுக்கணுங்கிறதுனால அது எக்ஸ் ஆக்சிஸ் மேலே இருக்கிற அனைத்து புள்ளிகள்லையும் பார்த்தீங்கன்னா அப்போ ரியல் பார்ட் மட்டும் இருக்கணும். அதாவது ரியல் பார்ட் மட்டும் இருந்துச்சுன்னா அதில் ப்ளஸ் 4i பண்ணாலும் சரி மைனஸ் 4i பண்ணாலும் சரி மாடலஸ் வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த புள்ளி நகருது. இதுதான் அந்த இசட்டுங்கிற புள்ளியோட நியமப்பாதை பாருங்கள். இப்போ இசட் என்ற புள்ளி நியமப்பாதை மெய்யச்சு, அதாவது ரியல் ஆக்சிஸ் அப்படிங்கிறத ஜியோஜிப்ரா உதவியால் எவ்வளோ ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணிடுறோம் பாருங்கள். எந்த ஒரு புள்ளியிலையும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்குது. Okay, thank you.